அம்மாவை விட vijay வயசுல சீனியரா? நம்ம thalapathy vijay மற்றும் த்ரிஷா நடிச்சு தரணி இயக்கி வித்யாசாகர் இசையமைச்சு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளியான படம் ghilli. இந்த படம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் சமீபத்துல ரீ ரிலீஸ் ஆகி வசூல் சாதனை படைச்சுக்கிட்டு இருக்குங்க. மறு வெளியீட்டுக்கு அப்புறமா இந்த படம் ஒன்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணி பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த ghilli படத்தை பத்தி ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குங்க. இந்த படத்துல விஜய்க்கு அம்மாவா நடிச்சவங்க ஜானகி கணேஷ். அவங்களுக்கு இப்போ நாற்பத்தி ஒன்பது வயசு. அதே மாதிரி இந்த படத்தோட ஹீரோவா நடிச்ச விஜய்க்கும் இப்போ வயசு நாற்பத்தி ஒன்பது. இருந்தாலும் vijay ஜானகி கணேஷை விட மூணு மாசத்துக்கு பெரியவராமா. அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்குன்னா விஜய்க்கும் அவருக்கு அம்மாவா நடிச்ச ஜானகி கணேஷுக்கும் ஒரே வயசு தானே. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா நம்ம தளபதி மட்டும் எப்படி அவரோட இளமையை இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தாங்க. இருந்தாலும் ghilli படத்துல தரணி எப்படி விஜய்க்கு அம்மாவா ஜானகி கணேசன் நடிக்க வச்சாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் சோசியல் மீடியால கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.